நிறைய நோய்களுக்கு ஒரு மருந்து அப்படின்னு சொன்னால் இந்த திரிபலா சூரணத்தை சொல்லலாம். சர்க்கரை நோயாளிகள் இதை எப்படி பயன்படுத்தலாம்? ஸோ ஃபஸ்ட்டு டைம் இப்போ தாங்க நான் பிளட் டெஸ்ட் பண்ணி பார்த்தேன், சுகர் இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ அந்த சுகர் எப்படி நான் கண்ட்ரோல் பண்ணுறது? சரி, தலையில் ஏற்படக்கூடிய டேண்ட்ரஃப் இதை எப்படி சரி செய்கிறதுக்கு திரிபலா பயன்படுது? ஹேர்ஃபால் இருக்கக்கூடியவங்க, அதிகமான தலைமுடி உதிர்தல் பிரச்சனை இருக்கிறவங்க இதை எப்படி பயன்படுத்தலாம், இதையும் பார்க்கலாம். நம்ம உடலில் ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு, உதாரணமாக தலைமுடி உதிர்தல், ஹேர்ஃபால்ல இருந்து எல்லா பிரச்சனைகளுமே கிட்னி ஃபெயிலியர் வரைக்கும் நம்ம வந்து நெல்லிக்காயை பயன்படுத்துகிறோம். இந்த திரிபலா சூரணத்தை ட்ரை ஸ்கின்னுக்கு நான் எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப சிம்பிள். Cosmo Health வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். திரிபலா சூரணம் பரவலாக எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான் திரிபலா சூரணம். ஆனால் நிறைய நோய்களுக்கு ஒரு மருந்து அப்படின்னு சொன்னால் இந்த திரிபலா சூரணத்தை சொல்லலாம். சித்த மருத்துவத்தோட முக்கியமான ஒரு மருந்து அப்படின்னா இந்த திரிபலா சூரணம். பொதுவாகவே எல்லோருமே ஜென்ரலாக கேட்கக்கூடிய ஒரு கொஷின், மேம் நான் திரிபலா சூரணம் சாப்பிட்லாமா? எதுக்காக கேட்குறீங்க? இல்லை ஜென்ரலாக சாப்பிட்லாமா அப்படின்னு. பெரும்பாலும் சுகர் பேஷண்ட்ஸ், டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் நிறைய பேர் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, திரிபலா சூரணம் நான் வந்து எடுத்துக்கலாமா? எந்த அளவுக்கு இது வந்து சுகரை நமக்கு கண்ட்ரோல் பண்ணும்? சரி, சுகர் இல்லாதவங்க சாப்பிட்டா லோ சுகர் ஆகிடுமா? இந்த மாதிரி நிறைய கேள்விகள் இருக்குது. பொதுவாகவே திரிபலா அப்படின்னு சொல்கிறது மூன்று முக்கியமான மூலிகை. அந்த மூன்று மூலிகையுமே காயக்கற்ப மூலிகை அப்படின்னு சொல்லலாம். மூன்று மூலிகை சேர்ந்த ஒரு மருந்து தான் திரிபலா சூரணம் அப்படின்னு சொல்கிறோம். இதில் கடுக்காய் முதல் மூலிகைன்னு சொன்னோம்னா கடுக்காய். கடுக்காய் பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும், தாயை விட சிறந்தது அப்படின்னு சித்த மருத்துவத்தில் கடுக்காய் சொல்லுவாங்க. பெரும்பாலும் அனைத்து நோய்களுக்குமே, பெரும்பாலும் அனைத்து மருந்துகள்லையுமே கடுக்காய் நமக்கு முக்கிய மருந்தாக, ஒரு மூலிகையாக நமக்கு சேருது. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு சாதாரணமாக ஏற்படக்கூடிய பிரச்சனையிலிருந்து புற்றுநோய் வரைக்கும் ஒரு முக்கியமான ஒரு மூலிகை, குணப்படுத்தக்கூடிய ஒரு மூலிகைன்னு பார்த்தோம்னா கடுக்காய். அடுத்த மூலிகை நெல்லிக்காய். நெல்லிக்காய் நமக்கே தெரியும், ஒரு முக்கியமான சிறந்த காயக்கற்ப மூலிகை. இதுவும் இதனோட சேர்ந்திருக்கு. நம்ம உடல்ல ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு, உதாரணமாக தலைமுடி உதிர்தல், ஹேர்ஃபால்ல இருந்து எல்லா பிரச்சனைகளுமே கிட்னி ஃபெயிலியர் வரைக்கும் நம்ம வந்து நெல்லிக்காயை பயன்படுத்துகிறோம். தினம்தோறும் எல்லோரும் காலையில் ஃபேவரட்டாக குடிக்கக்கூடிய ஒரு ஜூஸ் அப்படின்னா நெல்லிக்காய் ஜூஸாக தான் இருக்கும். அந்த அளவுக்கு நெல்லிக்காயில் மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்குது. அடுத்த முக்கியமான ஒரு மூலிகை தான் தாண்டிக்காய்.
தாண்டிக்காய் அதிகமான துவர்ப்பு சுவை இருக்கக்கூடியது. தோல் சம்பந்தப்பட்ட நோய்கள், முக்கியமாக பெண்களுக்கு கர்ப்பப்பையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், யூட்ரஸ் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ப்ராப்ளம். இன்னைக்கு நிறைய பெண்கள் ஹிஸ்டெக்டமி அப்படின்னு சொல்லக்கூடிய கர்ப்பப்பையை நீக்கக்கூடிய அறுவை சிகிச்சை வந்து செய்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி தேவை இல்லாமல் நம்ம வந்து கர்ப்பப்பையை அகற்றம் செய்யாமலேயே அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்வதற்கு தாண்டிக்காய் ஒரு முக்கியமான மூலிகையாக பயன்படுது. இந்த மூன்று மிகப்பெரிய மூலிகைகளும் ஒன்று சேர்த்த ஒரு முக்கியமான மருந்து தான் திரிபலா சூரணம் அப்படின்னு சொல்கிறோம். இதை யார் யார் எந்த அளவுக்கு என்னென்ன பிரச்சனைகளுக்கு நம்ம பயன்படுத்தலாம்? பொதுவாக திரிபலா சூரணம் இந்த மலச்சிக்கல் அப்படின்னு சொல்லக்கூடிய பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு நம்ம பயன்படுத்தலாம். இரவு நேரத்தில் தூங்குறதுக்கு முன்னாடி இதை வெந்நீரில் கலந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வெந்நீரில் கலந்து இரவு நம்ம குடிக்கணும். ஸோ இதை குடிச்சிட்டு தூங்கும்பொழுது காலையில் நமக்கு ஈஸியாக மலச்சிக்கல் இல்லாமல் மோஷன் போக முடியும். நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனைனா மலச்சிக்கல் தான். இந்த மலச்சிக்கல் சரியாவதற்கு நம்ம கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய் மூன்றும் சேர்ந்த திரிபலா சூரணத்தை பயன்படுத்திட்டு வரலாம். அதே மாதிரி சரியாக பசியின்மை, அதாவது இந்த பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குங்க, எவ்வளவு எனக்கு பசி இருந்தாலும் கொஞ்சம் ஃபுட்டு சாப்பிட்டா வயிறு நிறைஞ்ச மாதிரி இருக்குது, ரொம்ப நேரம் ஆகியும் எனக்கு பசி எடுக்கலை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி பசியின்மை தொந்தரவுகளும் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் ஒரு சிலருக்கு வாய் கசப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். இதனாலனா உடலில் பித்தம் அதிகரிக்கிறதுனால வரக்கூடியது. வாய் கசப்பை சரி செய்வதற்கும் திரிபலா சூரணம் நமக்கு பயன்படுது. இதற்கு எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னா காலை வேளையில நம்ம பயன்படுத்தலாம். முக்கியமாக வாய் கசப்பு, குமட்டல், வயிறு எரிச்சல், அல்சர் இந்த மாதிரி பிரச்சனை இருக்கக்கூடிய நபர்களுக்கு. ஸோ அல்சர் பிரச்சனை இருந்துச்சுன்னா திரிபலா சூரணம் ரொம்ப சிம்பிளாக நம்ம சாப்பிடும்பொழுது கிட்டத்தட்ட ஒரு வாரத்திலே நமக்கு நல்ல மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். திரிபலா சூரணம் நெய்யில் கலந்து சாப்பிடணும். உணவுக்கு முன் காலையில் அல்சர் இருக்கக்கூடியவங்க நெய்யில் கலந்து சாப்பிட்டுக்கிட்டே வரும்பொழுது ஒரு வாரம் 10 நாட்களுக்குள்ளாகவே நமக்கு நல்ல முன்னேற்றம், வயிறு பகுதியில் இருக்கக்கூடிய எரிச்சலானது நமக்கு குறைய ஆரம்பிச்சு வயிறு புண் நமக்கு குணமாகும். இதே மாதிரி தான் ஒரு சிலருக்கு IBS அப்படின்னு சொல்லக்கூடிய இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் அப்படின்னு சொல்கிற ஒரு கண்டிஷன். இது இன்ஃபெக்ஷன் இருந்தாலோ H pylori infection இல்லை நம்ம சாப்பிட்ட உணவு சரியாக செரிமானம் ஆகாமல் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் வரக்கூடியது. உணவு எடுத்து கொஞ்ச நேரத்திலே ஈஸியாக நமக்கு வந்து மோஷன் போகிற மாதிரி ஒரு உணர்வு வரும். இதை சரி செய்கிறதுக்கும் நமக்கு திரிபலா சூரணம் பயன்படுது. முக்கியமாக சர்க்கரை நோயாளிகள் இதை எப்படி பயன்படுத்தலாம்? ஸோ ஃபஸ்ட்டு டைம் இப்போ தாங்க நான் பிளட் டெஸ்ட் பண்ணி பார்த்தேன், சுகர் இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ அந்த சுகர் எப்படி நான் கண்ட்ரோல் பண்ணுறது, பிளட் சுகர் லெவலை நான் வந்து கண்ட்ரோல் பண்ணணும்னா என்னென்ன வழிமுறைகள், அதில் முக்கியமாக இந்த திரிபலா எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப சிம்பிள். ஸோ நமக்கு வந்து பிளட் சுகர் லெவல் அதிகமாக இருக்கும் பொழுது ஒரு ஸ்பூன் அளவுக்கு திரிபலா சூரணம் எடுத்துக்கணும்.
இதை வந்து 3 கிளாஸ் தண்ணீரில் கலந்து நல்லா பாயில் பண்ணிடணும். ஸோ இதை பாயில் பண்ணி இது ஒரு கிளாஸாக வரணும். அந்த அளவுக்கு நல்லா பாயில் பண்ணிட்டு ஃபில்டர் பண்ணி காலையில் எம்டி ஸ்டொமக்லேயே இந்த கஷாயத்தை குடிக்கணும். இது குடிக்கும்பொழுது உடலில் என்ன பலன் நமக்கு கிடைக்குதுன்னா, நம்ம பிளட்ல இருக்கக்கூடிய பிளட் சுகர் லெவல் நமக்கு குறைய ஆரம்பிக்கும். அடுத்தது முக்கியமாக பார்த்தோம்னா நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் குணமாகுது. முக்கியமாக இந்த கஷாயம் குடிக்கும் பொழுது அதிகமாக இருக்கக்கூடிய பிளட் கொலஸ்ட்ரால் லெவல், சுகரோடு சேர்ந்து பார்த்தோம்னா கொலஸ்ட்ரால் லெவல் நிறைய பேருக்கு அதிகமாக இருக்கும். ஸோ பிளட் கொலஸ்ட்ரால் குறையிறதுக்கும் இதயம் வலிமையாக இருப்பதற்கும் முக்கியமாக வெயிட் லாஸ் பண்ணணுமா, கண்டிப்பாக திரிபலா சூரணம் சாப்பிடலாம். ஸோ வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க திரிபலா சூரணத்தை கண்டிப்பாக காலையில் இந்த மாதிரி கஷாயமாகவோ இல்லை இரவு நேரத்தில் வெந்நீரில் கலந்து குடிச்சிக்கிட்டே வரும்பொழுது உடலில் அதிகமான ஆற்றல் நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். இதை தாண்டி ஒரு சிலருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை, சருமம் தொடர்பான பிரச்சனை, முக்கியமாக பார்த்தோம்னா ட்ரை ஸ்கின் நிறைய பேருக்கு இருக்கும் ட்ரை ஸ்கின். அதே மாதிரி தலையில் ஏற்படக்கூடிய டேண்ட்ரஃப், பொடுகு பிரச்சனை, இது சரியாகிறதுக்கும் நம்ம திரிபலா சூரணம் பயன்படுது. திரிபலா சூரணத்தை இன்டர்னலாக உள் பிரயோகமாகவும் இதை பயன்படுத்தலாம். எக்ஸ்டர்னலாக நமக்கு தோல் பகுதியில், சரும பகுதியில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கும் இதை பயன்படுத்தலாம். சரி, தலையில் ஏற்படக்கூடிய டேண்ட்ரஃப் இதை எப்படி சரி செய்யறதுக்கு திரிபலா பயன்படுது? ஹேர்ஃபால் இருக்கக்கூடியவங்க, அதிகமான தலைமுடி உதிர்தல் பிரச்சனை இருக்கிறவங்க இதை எப்படி பயன்படுத்தலாம், இதையும் பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளாக இந்த திரிபலா சூரணம் எவ்வளோ வேணுமோ நம்ம எடுத்துக்கணும். இதில் தேங்காய் பால் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி தலையில் அப்ளை பண்ணிடணும். இப்போ தலையில் ஸ்கேல்பில் நல்லா படுற மாதிரி நம்ம அப்ளை பண்ணிக்கிட்டே வரும்பொழுது தலையில் இருக்கக்கூடிய டேண்ட்ரஃப் நமக்கு குறைய ஆரம்பிக்கும். முக்கியமாக பார்த்தோம்னா இந்த ஹேர் ஃபால் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஹேர் ஃபாலிக்கல்ஸ் நமக்கு ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு திரிபலா சூரணம் பயன்படுத்தலாம். ஸோ தேவையான அளவுக்கு திரிபலா பொடியை எடுத்துட்டு தேங்காய் பாலில் மிக்ஸ் பண்ணி தலையில் நல்லா மாஸ்க் மாதிரி போட்டுடணும். ஸோ இதை நல்லா நம்ம ரெகுலராக வாரம் 2 இலிருந்து 3 முறை பயன்படுத்தும் பொழுது தலையில் இருக்கக்கூடிய டேண்ட்ரஃப் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பித்து ஹேர் ஃபால் அப்படின்ற பிரச்சனை, தலைமுடி உதிர்தலும் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சரியாக ஆரம்பிக்கும். அதே மாதிரி ட்ரை ஸ்கின் இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா கவலையே வேண்டாம், இதை நம்ம பயன்படுத்திக்கலாம். இந்த திரிபலா சூரணம் மட்டும் இருந்தாவே எவ்வளவு நாட்பட்டு இருக்கக்கூடிய ட்ரை ஸ்கின்னும் நமக்கு சரியாக ஆரம்பிக்கும். சரி, இந்த திரிபலா சூரணத்தை ட்ரை ஸ்கின்னுக்கு நான் எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப சிம்பிள். கோகோனட் ஆயில், தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கணும். தேங்காய் எண்ணெயில் திரிபலா சூரணம் கலந்து அதை லேசாக சூடு பண்ணிக்கணும். லேசாக ஹீட் பண்ணிவிட்டு இந்த தைலத்தை நம்ம உடல் முழுவதும் அப்ளை பண்ணிடணும். ஸோ வாரம் 2 முறை ஸோ இந்த மாதிரி உடல் முழுவதும் நம்ம அப்ளை பண்ணிவிட்டு வெதுவெதுப்பான தண்ணியில் வாரம் 2 முறை குளிச்சுக்கிட்டே வரும்போது சருமத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிலருக்கு ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் இருக்கும். அதாவது க்ராயின்ஸில், கை இடுக்குகள் பகுதிகளில், இல்லை முதுகு பகுதியில் படர் தாமரை, ரிங் வார்ம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, இந்த ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் நிறைய பேருக்கு இருக்கும். இது சரியாகணும்னா நான் சொன்ன மாதிரி திரிபலா சூர்ணத்தை தேங்காய் எண்ணெயோட கலந்து லேசாக ஹீட் பண்ணி இதை நம்ம அப்ளை பண்ணிக்கணும். எக்ஸிமா அப்படின்னு சொல்லக்கூடிய கரப்பான் பிரச்சனை, இதுவுமே நிறைய பேருக்கு முக்கியமாக இந்த கால் மூட்டுக்கள்ல தான் அதிகமாக வரும். இதை சரி செய்யறதுக்கும் நமக்கு இந்த திரிபலா சூரணம் பயன்படுது. முக்கியமாக சுகர் இருக்கிறவங்க இந்த திரிபலா சூர்ணத்தோட நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, திரிபலா சூரணத்தோட கொஞ்சம் தேற்றான்கோட்டை பவுடரும் சேர்த்து, தேற்றான்கோட்டை பொடியும் சேர்த்து நம்ம சாப்பிடும்பொழுது உடல் பலவீனம் அப்படின்றது குணமாக ஆரம்பிக்கும். பொதுவாக நம்ம எல்லா நிறைய கூந்தல் தைலங்கள் நிறைய செய்கிறோம் இல்லைங்களா, பெரும்பாலும் இந்த கூந்தல் தைலங்கள் சருமம் தொடர்பான பிரச்சனைகளுக்கு, முக்கியமாக பெண்களுக்கு ஏற்படக்கூடிய வெள்ளைப்படுதல் பிரச்சனை, ஸோ ஒயிட் டிஸ்சார்ஜ் இருந்துச்சுன்னா ஸோ தினம்தோறும் ஒரு வேளை வெது வெதுப்பான தண்ணீரில் திரிபலா சூரணம் கலந்து யூரின் போன பிறகு இதை வாஷ் பண்ணிக்கிட்டே வரணும். ஸோ ப்ரைவேட் பார்ட்ஸை இந்த மாதிரி வாஷ் பண்ணிக்கிட்டே வரும்போது வெள்ளைப்படுதல் பிரச்சனை, வெஜனல் ஈச்சிங், வெஜனல் டிஸ்சார்ஜ் இருக்குது, இது எல்லாமே நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குணமாக ஆரம்பிக்கும். ஸோ திரிபலா அப்படின்னு சொல்லக்கூடியது சித்த மருத்துவத்தில் முக்கியமான ஒரு மூலிகை. அதோட பயன்பாடுகள் இன்னும் நிறைய இருக்குது. ஸோ முக்கியமான பயன்பாடுகளை பற்றி இந்த பதிவில் பார்த்துருக்கோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.